ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. எங்கள் கிச்சன் எல்லாம் வரலட்சுமி நோன்புக்கு க்ளீன் பண்ணேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்போதுமே இப்படி தான் பண்ணுவேன். இன்றைக்கி கொஞ்சம் நல்லா டெப்த்தாக க்ளீன் பண்ணியிருக்கேன், டீப்பாக. எப்போதும் மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் பண்ணுறது கிச்சனை. ஆல்ரெடி சிலிண்டரு கிட்ட கீழே அடுப்புக்கு கீழெலாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் முந்தா நாள். அப்படியே இன்றைக்கி அப்படியே மேனுவலாக மேனுவலாக முந்தா நாள் க்ளீன் பண்ணேன். நே நேற்று இன்றைக்கி வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லை. நான் ஆக்சுவலி வந்துட்டு ஹோம் தேட்டர் ஃபுல்லாக சாங் வச்சுட்டு க்ளீன் பண்ணேன். நல்லா இருந்தது, ஃபன்னாக ஜாலியாக. நானே ஃபுல்லாக பாட்டுக்கிட்டு, நானே ஒரு ஹீரோயின், நானே ஒரு ஹீரோ. ஒவ்வொரு லி லிரிக்ஸுக்கும் அப்படியே பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அப்படியே க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆக்சுவலி வந்துட்டு அந்த வாய்ஸ் அப்படியே இது இருக்கு இல்லையா, ஹோம் தேட்டரில் ஓடுற வாய்ஸ் எல்லாம் அப்படியே வந்து வச்சு நம்ம இது பண்ணோன்னா வீடியோ ப வீடியோவை வந்து பா போட்டிருந்தோன்னா காப்பிரைட் கொடுத்துட்டானுங்க நேற்று. ஸோ அதனால் அப்படியே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் எல்லாம் இது பண்ணிவிட்டு சைலண்டில் வச்சுட்டு அதுக்கு மியூட் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வாய்ஸ் கொடுத்தேன். என்ன பண்ணுறது அப்புறம் அந்த இடம் எண்ணெய் இருந்துச்சுல்ல, எண்ணெய் டப்பாலாம், ஸோ கொஞ்சம் நல்லா தேய்ச்சி ஆகணும். என்ன என்னடா இது குரங்கு மாதிரி ஏறி இது வேலை செய்யுதுன்னு தானே பார்க்குறீங்க. என்ன பண்ணுறது அப்புறம், நாம் தான் தனியாக தான் செத்தா கூட குழியை நோண்டி வச்சுட்டு நாமளே போய் படுத்துக்கணும் போல். என்ன பண்ணுறது, நேற்றெல்லாம் வேலை செஞ்சது இன்றைக்கி உடம்பே முடியல. காலைல எந்திரிக்க வேணாம், ஸ்கூலுக்கு லீவ் போட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு என் கதை, சோலி முடிஞ்சிச்சு. நாளைக்கு சுடுகாட்டுக்கு தான் போகணும். அதனால் ஒரு ஒன் ஹவரை நம்ம வந்து கஷ்டப்பட்டு எந்திரிக்காமல் இருந்தோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக கஷ்டப்படணுன்னு விரட்டி விட்டேன் பசங்களை. சிம்பிளாக ஒரு லஞ்சு, வெங்காயம் சரி ரைத்தா கொஞ்சம் கொஞ்சமாக veg rice, carrot, beans, meal maker எல்லாம் போட்டு அழகாக அதுங்களை பேக் பண்ணி விட்டுட்டேன். என்னவோ போங்க, ரொம்ப நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரியே இருக்குது எனக்கு, ரொம்ப முடியல. இன்னும் கார் பார்க் இருக்குது. நேற்று சாமி ஃபோட்டோலாம் கழுவி தண்ணி ஊற்றி கழுவி காய வச்சுருந்தேன். நேற்று ஒரு நாள் தான் வெயில் அடிச்சுது. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து <clears throat> மறுபடியும் பூஜை ரூமில் வச்சுருக்கேன்.
அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் மறுபடியும் மாட்டணும், பொட்டு வைக்கணும், சந்தனம் குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சு பொட்டு வச்சு மாட்டணும். அதுக்கப்புறம் ஜன்னல் கம்பியெல்லாம் கழட்டி போட்டு அந்த கர்டன் எல்லாம் தோட துவைச்சிட்டு கம்பியெல்லாம் நல்லா கழுவி சோப்பு போட்டு தே விம் ஜெல் போட்டு தேய்ச்சி, சில்வர் தானே, ஸ்டெயின் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தானே, ஸோ எல்லாம் தேய்ச்சி அது ஒரு பக்கம் இருக்குது. அங்கங்கே ஷோ பீஸ் எல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் அலசி போட்டேன், காய வச்சுருந்தேன். அதெல்லாம் வேறு கிடக்கு. தம்பி பெட்டில் ஒரு மூலையில் எல்லாத்தையும் அள்ளி போட்டிருக்கேன், ஒரு மூலையில் அவன் தூங்குறான் தூங்குனான். அதெல்லாம் வேறு கம்பியெல்லாம் மாட்டணும், கம்பியெல்லாம் செட் பண்ணணும், கர்டன் எல்லாம் போடணும். ஐயோயோயோயோ நிறைய வேலை இருக்குது. அது இல்லாமல் என்ன செய்யணும், நான் வரலட்சுமி நோன்புக்கு ஒன்று கூட ஒரு தாம்பூலம் கூட வாங்கலை, பூ வாங்கலை. நான் பூலாம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். மல்லிகைப்பூ மட்டும், மாலை மல்லிகைப்பூ மட்டும் அன்னைக்குங்கிற நேரம் போய் வாங்கிட்டு வந்து சாமிக்கு போடுவேன். பாக்கி எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். பழம்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக திணற திணற இருக்கும். ஆனால் ஒன்றுமே இன்னும் செய்யலை. ஒரு ஒரு மஞ்சள் குங்குமம் கூட வாங்கலை. என்ன செய்ய போகிறேன்னு தெரில. இந்த வருஷம் நான் ரொம்ப சிம்பிளாக பண்ணலான்னு இருக்கேன். என்ன நடக்குதுன்னு தெரில, பார்க்கலாம். நான் என் வாழ்க்கையிலேயே சிம்பிளாக சாமி வைக்கலான்னு யோசித்தது இன்றைக்கி மட்டும்தான், இந்த டைம் மட்டும்தான். சும்மா ஒரு கிருஷ்ணர் ஜெயந்தி வந்தால், விநாயகர் சதுர்த்தி வந்தால் கூட சிம்பிளாக வைக்கணும்னு நினைக்க மாட்டேன். சாமி சிம்பிளாக வச்சுருப்பேன், பட் கிராண்டாக செய் செய்யணும். புளியோதரை, சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், சுண்டல், பால், அது இதுன்னு செஞ்சு வச்சுட்டே இருப்பேன். வடை, பாயசம், அப்பளம்னு ஒரு சைடு வேலை செஞ்சிட்டே இருப்பேன், சமைச்சிக்கிட்டே இருப்பேன். அன்றைக்கி ஃபுல்லாக சமைச்சி சமைச்சி சாமிக்கு கொண்டு போய் திணற திணற வைக்கணும் எனக்கு. அப்போ தான் ரொம்ப பிடிக்கும். என்னன்னு தெரில, வரலட்சுமி நோம்புலாம் ஆரம்பிச்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே எல்லா வேலையும் செஞ்சுட்டு அந்த த்ரீ டேஸ்க்கும் பலகாரம் செய்வேன். பூஜை சாமான் மட்டும் மொதல் நாள் விளக்குவேன். ஏன்னா ம முன்னாடியே விளக்கி வச்சா நல்லா இருக்காது அப்படின்ட்டு. பாக்கி எல்லா வேலையும் முன்னாடியே முடிச்சுட்டு கரெக்டாக வந்துட்டு ஒரு ஒ ஒரு அதுக்காக பத்து நாள் முன்னாடிலாம் முடிக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது. அப்புறம் நார்மலாக சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த சுத்தமாக அந்த க்ளீனிங், அந்த பளபளப்பு, அந்த மனசுக்கு திருப்தி வராது. த்ரீ டேஸ் அதிகபட்சம் நாளன்னைக்குன்னா இன்னையோட வேலையை முடிப்பேன். அப்புறம் மொதல் நாள் பூஜை சாமான் விளக்கி மட்டும் வைப்பேன். சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் மூணு நாளைக்கு முன்னாடியே தொடச்சி போட்டெல்லாம் வச்சு எல்லாம் பண்ணிவிடுவேன். இன்னும் சொல்லப்போனால் பீரோவில் இருக்கிற துணியெல்லாம் அள்ளி கொண்டு போய் காய வச்சு எடுத்துகிட்டு வந்து மடித்து வைப்பேன். இந்த வாட்டி எனக்கு அப்படியே ஏன் இப்படி இவ்வளோ இந்த மழை தான் காரணமே, மழை தான் கண்டினியூஸாக மழை மழை மழை, துணி காய வைக்க முடியாமல். பெட்ஷீட் இன்னும் இன்றைக்கி கூட பெட்ஷீட்டு பெட் கவர்லாம் கிடக்கு, இன்னும் எடுக்கலை. சரி ஓகே, இன்றைக்கி ஒரு நாள் தூங்கிட்டு நாளைக்கு துவச்சி போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வச்சுட்டேன். அதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் கார் பார்க் அந்த டைல்ஸு செவுத்துல இருக்கிற டைல்ஸ் எல்லாம் தேய்க்கணும், கேட்டெல்லாம் தேய்ச்சி எடுக்கணும், கழுவி விடணும் எங்கே பார்த்தாலும். கார் பார்க்கு ஒட்டடை போன வாரம் அடிச்சிட்டேன், இருந்தாலும் ஒரு வாட்டி டச்சப் பண்ணணும். எவ்வளோ வேலை இருக்குது சாமி.
அடுப்பெல்லாம் நான் வார வாரமே இப்படி தான் கழுவி காட்டன் துணி போட்டு துடைச்சிடுவேன். அடியில் கீழே மேலே எங்கே பார்த்தாலுமே. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணியை மொண்டு மொண்டு ஊற்றுறேன்ல, இவ்வளோ தண்ணியும் கீழே தான் நிற்கும் நம்ம நிற்கிற இடத்துல. அதெல்லாம் குப்பை மரம் இருக்குல்ல, அதெல்லாம் பக்கெட்டில் அள்ளிடுவேன். சும்மா அப்படியே ஏற்றி ஏற்றி தள்ளி வந்து சிங்க்லேயே ஊற்றிடுவேன். லாஸ்ட்டாக ஒரு டச்சப் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டு துடைச்சிட்டோம்னா ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும். அதுவும் தரை பள பளன்னு இருக்கும் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவும்போது. அதுவும் அந்த ரெட் ரெட்டோட ரெட்டு ஹார்பிக் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டு தான் எங்கே பார்த்தாலும் தேய்க்குவேன். ஸோ அது வந்துட்டு கிச்சனில் மேலே க்ளீன் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணியிருக்கேன்ல, அதெல்லாம் கீழே தண்ணியாக நிற்கிதுல்ல, அது ஊறிடும். ஸோ அதனால் சும்மா ஜஸ்ட்டு அந்த ஸ்டீல் பாத்திரம் தேய்க்கும், ஸ்டீல் நார் இருக்குல்ல பாத்திரம் தேய்க்க, அதால் கீழே லைட்டாக அப்படி அப்படி ஒரு லைட்டாக டச்சப் பண்ணாலே போதும். அதை கூட பண்ண வேண்டாம், மாப்பு போட்டு இழுத்தாலே சரியாயிடும். அப்படியே பள பளன்னு வெள்ளையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வெள்ளை. சும்மா ஒரு நாலஞ்சு நாளைக்கு தான் எனக்கு பிடிக்கும், அதுக்கப்புறம் பிடிக்காது. மேட்டெல்லாம் ஒரு வழியாக நேற்று துவச்சி போட்டுட்டேன். இன்னும் பாத்ரூம் க வந்து ஃபுல்லாக டைல்ஸ் எல்லாம் தேய்க்கல. அது இன்றைக்கி இன்றைக்கி வந்து கார் பார்க்கு டைல்ஸ் எல்லாம் தேய்ச்சி கழுவி கேட்டெல்லாம் கழுவி கழுவி விட்டு எல்லாம் பண்ணிவிட்டு பாத்ரூம் ரெண்டு பாத்ரூமும் அதே மாதிரி இப்போ எப்படி பூஜை ரூமும் சாமி கிச்சனும் க்ளீன் பண்ணணும், அதே மாதிரி ரெண்டு பாத்ரூமையும் க்ளீன் பண்ணிவிட்டு கார் பார்க்கை க்ளீன் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறமா தான் வந்து குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கர்டன்லாம் மாற்றிட்டு பூஜை சாமானுக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு சாமிக்கெல்லாம் பொட்டு வச்சு மாட்டலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். குளிச்சு கிழிச்சிட்டு வந்து அதுக்கு முன்னாடி எதையும் தொட வேண்டாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். பாவம் இந்த வீக்கை ஃபுல்லாக பசங்களுக்கு ஜூஸு சரியாக இல்லை, ஏதோ வந்து சாயந்தரமாக தம்பி போட்டு குடித்தாதான் உண்டு, ஸ்கூலுக்கு கொடுக்கல. ஸ்நாக்ஸும் சரியாக கொடுக்கறதில்ல. ஏதோ இருக்கிற பழம் இருக்கிற வச்சு இருக்கிறத ஏதோ வச்சு மேனேஜ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த வேலை வேலை வேலைன்னு டென்ஷன். வரலட்சுமி நோன்பு முடிஞ்ச உடனே பசங்களை நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக பார்த்துக்கணும். இந்த ஒன் வீக்காக என் பசங்க மேலே கேரிங்கே இல்லாமல் போயிட்டு. அது சிங்க்குக்கும் கீழே குப்பெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, சிங்க்கு டியூபெல்லாம் முந்தா நாளே கழுவிட்டேன். முந்தா நாள் சிங்க்கு டியூ டியூபெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி அடுப்புக்கு கீழே சில ஜாமான் சில பாத்திரம் சில திங்ஸ் எல்லாம் எடுக்காமல் அப்படியே தான் லைட்டாக தான் க்ளீன் பண்ணேன். ஏன்னா அதெல்லாம் முந்தா நாள் பண்ணேன் நான். சரி தண்ணி ஊற்றும் போது அதெல்லாம் உள்ளே மளிகை சாமான்லாம் இருக்கும் நிறைய ஐட்டம் எல்லாம். அதனால் அதை முந்தா நாள் அந்த சிலிண்டர் வைக்கிற இடம் அந்த அடுப்புக்கும் கீழே சில ஐட்டம் உப்பு பாட்டில் உப்பு க ஜார் அதெல்லாம் அதான் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்துட்டு முந்தா நாள் க்ளீன் பண்ணி தான் வச்சேன். இருந்தாலும் லைட்டாக ஒரு வாட்டி இப்போ க்ளீன் பண்ணிட்டேன்ல இங்கே, அதனால் ஒரு வாட்டி துடைக்குவேன். க்ளீன் பண்ணாததை நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவி தான், இதெல்லாம் சோப்பு போட்டு முந்தா நாளே கழுவிட்டேன். ஸோ பாத்திரத்தை எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு வாட்டி துடைச்சிட்டோம், ஒரு காட்டன் துணி போட்டு துடைச்சிடலான்னு துடைச்சி வச்சிட்ருக்கேன், வேறு எதுவும் இல்லை. இதெல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணுற இப்போ கொஞ்சம் பாத்திரங்கள், அந்த சின்ன சின்ன பவுல், பசங்க ஸ்நாக்ஸு சாப்பிட்றது அந்த மாதிரி இதெல்லாம் முந்தா நாள் நான் க்ளீன் பண்ணிட்டேன். உள்ளே தண்ணிலாம் ஊற்றி கழுவி தொடச்சி வச்சிட்டேன். ஆனாலும் இப்போ ஒரு வாட்டி இங்கே எங்கே பார்த்தாலும் க்ளீன் பண்ணிட்டேன், அந்த இடத்த மட்டும் அப்படி விட்டால் சரி வராது. அதனால் ஒரு வாட்டி அப்படியே காட்டன் துணி போட்டு தொடச்சி விட்டுட்டு மறுபடியும் அதை எடுத்து அங்கேயே செட் பண்ணிவிடுவேன், அவ்வளோதான். இந்த வேலை செஞ்சு இன்றைக்கி பால் குண்டான் ஒன்று தீஞ்சு போயிடுச்சு. பால் வச்சுட்டு நான் பாட்டுக்கே வேலை பார்த்துருப்பேன் போல், வெளில என்னவோ பண்ணிகிட்டு இருந்தேன், அது பாட்டுக்கே தீஞ்சிடுச்சு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பால் குண்டான் இதோட ரெண்டு பால் குண்டான் தூக்கி போட்டேன். காஃபி குடிக்கலான்னு பால் வச்சுட்டு நான் போயிட்டு என்ன செஞ்சேன், துணி துவைக்கிற வேலை, அந்த மேட்டு இதெல்லாம் துவைச்சிட்டு துவைச்சிடலாம் அப்படின்ட்டு துவைச்சிட்டு குளிச்சு மேட்டெல்லாம் துவைச்சி கொண்டு போட்டுட்டு துணியெல்லாம் துவைச்சி கொண்டு போட்டுட்டு குளிச்சுட்டு என்னவோ இன்னும் வெளில கார்ப்பாக இருக்க சும்மா நேற்று இந்த தண்ணியெல்லாம் ஓடுச்சு இல்லையா, உள்ளே கழுவுன தண்ணியெல்லாம் கழுவி வெளில ஊற்றிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் கழுவி விட்டுட்டு திருப்பி வர்ற வரலையும் அந்த அடுப்பில் பால் இருந்து தீஞ்சு போச்சு. மறந்துட்டேன். எண்ணெய் டப்பா எண்ணெய் வைக்கிறதுக்குன்னு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. காய் கூட கூட முந்தா நாளே விளக்கி வச்சுட்டேன். சொன்னேன்ல சில இடம் மட்டும் க்ளீன் பண்ணேன்னு, அப்போ அந்த காய் கூடையும் முந்தா நாளே க்ளீன் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இந்த மீதி மிச்சம் இந்த அருவாமனை, பெரிய பெரிய ஜல்லிக்கரண்டி, பெரிய பெரிய அந்த ஸ்ட்ரைனரு இதெல்லாம் கிடந்தது. அதை அப்படியே லைட்டாக தோசைக்கல் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு வாட்டி லைட்டாக அப்படியே கழுவி வச்சுட்டு அப்புறம் எண்ணெய் வைக்கிற அந்த ஸ்டாண்டு இருக்குது, அதை க்ளீன் பண்ணி வச்சிடலாம் கையோட அப்படின்னு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. வேலையே முடிஞ்சிச்சு ஆல்மோஸ்ட். இன்றைக்கி ஒரு நாள் இருக்கிற வேலையை முடிச்சிட்டோம்னா நாளைக்கு ஃபுல்லாக பர்ச்சேசிங் பர்ச்சேசிங் பர்ச்சேசிங். ஏன்னா நாளன்னைக்கு வரலட்சுமி, நாளைக்கு பயங்கர வேலை இருக்குது. நாளைக்கு பர்ச்சேஸு, அப்புறம் நைட்டு ஃபுல்லாக டெக்கரேஷன் சாமிக்கு, இப்படின்னு நிறைய வேலை இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, பயமாக இருக்குது எனக்கு.
இந்த வாசலில் சாமி வேஷம் போட்டுட்டு வந்து காலையிலே பாட்டு பாடி கேட்பாங்க இல்லையா அவங்க. ஓகே, thank you so மச்ப்பா. அவங்களுக்கு ஏதாவது ஒரு அஞ்சு ரூபா காசு கொடுத்துட்டு வரேன். Thank you thank you thank you bye.
ஒரு அஞ்சு ரூபா காசு கொடுத்தேன். சாப்பிட்றியாடா, சின்ன பையன்தான், சாப்பிட்றியாடான்னு கேட்குறேன். அந்த சாமி வேஷம் போட்டுட்டு வீட்டு வாசலில் வந்துட்டு மாம் ராமா ராமாம்பாங்க இல்லையா, அவங்க தான். சரின்னு ஒரு ஃபைவ் ருபீஸ் காசு கொடுத்துட்டு சாப்பிட்றியாடா தம்பி, சாப்பாடு வேணுமான்னு கேட்குறேன். ஏஹா வேணாக்கா, நாங்கள் கடையில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறான். என்ன பண்ணுறது இவனெல்லாம், கொழுப்பு தானே. சரி ஓகே, அது அவன் விருப்பம். சின்ன பிள்ளை இல்லையா, அவனுக்கு விவரம் பத்தலை, சாப்பிட்றதுக்காகவே வேஷம் போட்டிருக்கிற மாதிரி இருக்கு அவனை பார்த்தா. சரி நல்லா தான் இருக்குது. இப்போ தானே பசங்களுக்கெலாம் வெஜ் ரைஸ் வச்சேன். சரி கொஞ்சம் கொடுக்கலாம் சாப்பாடு பாக்ஸில் போட்டு அப்படின்னு நினச்சிட்டு கேட்டேன். பாக்ஸில் மீன்ஸ் அந்த நம்ம பிரியாணி பா பா வாங்கிட்டு வர பா பாக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, கழுவி வச்சுருப்போம்ல வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு, கொஞ்சம் போட்டு தரலாம், அவன் எங்கேயோ போய் சாப்பிட்டுக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு கேட்டேன். ஆஹா வேணாக்கா, நான் வெளில போய் சாப்பிட்டுக்கிறேன், ஹோட்டலில் சாப்பிட்டுப்பேன் அப்படிங்கிறான். சரி போ போய் சாப்பிடு எங்கேயோ அப்படின்ட்டு கம்முன்னு வந்துட்டேன் சிரிச்சுக்கிட்டே. Thank you. எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பிட்டுட்டு ஒரு பத்து மணிக்கு தூங்கி எழுந்து தான் வேலை செய்யலான்னு இருக்கேன். இப்போ காலையிலே யார் வேலை செய்கிறது போங்க, என்னால் முடியல, பயமாக இருக்கு, சி கடுப்பாக இருக்குது. கடுப்பாக இல்லை, ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பே முடியல, டூ டயர்டு. Thank you.